வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். ஸ்ரீ ஞானானந்த தபோவனம்ங்கிறது தமிழ்நாட்டில் திருக்கோயிலூருக்கு அருகில் பெண்ணாறு நதியின் வடக்கு கரையில் அமைஞ்சுள்ள ஒரு அமைதியான இடம். தபோவனம்ங்கிறது தவத்தின் காடுன்னு அர்த்தம். இது ஒரு புனித யாத்திரை தலமாகும். இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஞானானந்த தபோவனம் திருக்கோயிலூரிலிருந்து சில மைல்களுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. இது புனித கோயில்களின் நகரம்னு அழைக்கப்படுது. ஞானானந்தகிரி சுவாமிகள் இந்த தபோவனத்தில் தனது எளிமையான ஆசிரமத்தை நிறுவினார். இந்த இடம் சுவாமியே அதன் ஆன்மீக சக்திக்காக அடையாளம் காணப்பட்ட இடம். 1951ஆம் ஆண்டில் குருநாதர் ஸ்ரீ PR Subramaniya ஐயரின் தீவிர பக்தர் ஒருவர் இப்போ தபோவனம் இருக்கிற இடத்தை குருநாதருக்காக அர்ப்பணித்தார். 5 மாம்பரங்கள் மட்டுமே இருந்த அந்த இடத்துல தபோவனம் கட்டி அதுக்கு அத்தியாத்தம வித்யாலயம்னு பெயரிட்டார். ஆலயம் தொழுவது சாலமும் நன்றுங்கிற தமிழ் பழமொழி சொல்வது போல குருநாதர் தபோவனத்தில் ஒரு கோயிலையும் நிறுவினார். இதனால் சுற்றியுள்ள மக்கள் ஆசிரமத்தில் தரிசனம் செஞ்சு தினமும் பூசைகளும் செய்தனர். குருநாதர் முதல்ல ஞான விநாயகரையும் பின்னர் ஞானஸ்கந்தரையும் தனது கைகளால் பிரதிஷ்டை செய்தார். இவை 1958இல் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிறகு ஞானபுரீஸ்வரர், ஞானாம்பிகை, ஞான தட்சிணாமூர்த்தி மற்றும் பிற பரிவார தேவதைகளுக்கும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிறகு ஞான வேணுகோபாலன், ஞான மகாலட்சுமி, ஞான ஆஞ்சநேயர், ஞான பைரவர், ஞான துர்க்கை, நவகிரகங்கள் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோரின் சன்னதிகளையும் நிறுவினார். அங்குள்ள தெய்வங்களுக்கு சுவாமி தனது சங்கல்பம் மூலம் சக்தியை வழங்கினார். 1974ஆம் ஆண்டு மகாசமாதி அடையும் வரைக்கும் சுவாமி இந்த ஆசிரமத்தை தனது வழக்கமான வசிப்பிடமாகவே மாற்றிக்கொண்டார். அவரது சமாதி மீது ஒரு அருள் சன்னதியும் கட்டப்பட்டுள்ளது. ஆசிரமத்தின் செயல்பாடுகளை கவனித்து கொள்ள 9 அறங்காவலர்களை கொண்ட ட்ரஸ்டை உருவாக்கியுள்ளார். இன்றும் கூட தபோவனத்தில் உள்ள ஒவ்வொரு மணல் துகளும் அவரது வாழ்க்கை தெய்வீக பிரசன்னத்தை அறிவுறுத்தும். அவர் சொன்னது போலவே அவரது சமாதி ஒரு ஜீவ சமாதியாகும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.